நீங்கள் கேட்கவிருப்பது Kadhal Bramma. எழுதியவர் Infaa Alocious. குரல் வடிவில் Kalyanaraman G. Kadhal Bramma பகுதி 1. பாவை இன்ஜினியரிங் காலேஜ் ஹாஸ்டல் அறைகள் அனைத்தும் கிட்டத்தட்ட காலியாக இருக்க, அங்கே இருந்த 31ஆம் அறையிலிருந்த இருவரும் ஒருவருக்கு ஒருவர் முறைத்தவாறு நின்றிருந்தார்கள். அதிலும் இந்திரா உச்ச கோபத்தில் இருக்க, ஆத்திரம் குறையாமல் தன் முன்னால் இருந்தவளை முறைத்தாள். அவள் முறைப்பதை கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் பதிலுக்கு தானும் முறைத்தவாறு நின்றிருந்தாள் நம் கதையின் நாயகி காயத்ரி. காயத்ரி பாவை இன்ஜினியரிங் கல்லூரியில் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் 3ஆம் ஆண்டு படிப்பவள். 5.25 அடி உயரம். பார்ப்பவர் யாரின் மனதிலும் பச்சக்கென ஒட்டிக்கொள்ளும் அழகுக்கு சொந்தக்காரி. இடையை தொடும் கரும் கூந்தல், பாலில் கடைந்தெடுத்த வெண்ணெய் தேகம், நடிகை பிந்து மாதவியின் குண்டு கண்கள், அதற்கு அழகு சேர்க்கும் வில்லாய் வளைந்த புருவங்கள், கூர்மையான நாசி. இந்த காலத்தில் கூட வலது மூக்கில் சிவப்புக்கல் மூக்குத்தி பளிச்சிட்டது. அதுவும் அவளது அழகுக்கு மெருகு சேர்த்தது. அந்த குண்டு கண்கள் எப்பொழுதும் துருதுருப்பாய் அலைபாயும். சிவந்த அதரங்கள் என்னை கொஞ்சம் தீண்டேன் என ஆடவருக்கு அழைப்பு விடுக்கும். இப்பொழுது அவளது குண்டு கண்களில் கோபம் மட்டுமே கொப்பளித்தது. காயத்ரி, உனக்கு மரகிற கயண்டுடுச்சா? வேணாம், நான் சொல்வதை கேளு. நீ செய்யப்போவதில் எனக்கு கொஞ்சம் கூட சம்மதமே இல்லை. அவள் கோபமாக உரைக்க அதை கண்டுகொள்ளும் மனநிலையில் அவள் இருக்கவில்லை. இப்போ உன் சம்மதத்தை யார் கேட்டா? நான் செய்யத்தான் போறேன் வெடுக்கென உரைக்க அவளை என்ன செய்வது என தெரியாமல் திணறினாள் இந்திரா. என்னவோ பிரியாணி செய்ய போறேன்னு சொல்ற மாதிரி சொல்ற காயத்ரி. என் சம்மதம் வேணாம் சரி, ஆனா நீ சுய உணர்வோட தான் இருக்கியா இல்லையானே எனக்கு சந்தேகமா இருக்கு. தன் தலையிலேயே அடித்துக் கொண்டாள். அதுல உனக்கு என்னடி அப்படி சந்தேகம்? கண்களை உருட்டினாள் காயத்ரி. சுயபுத்தியில இருக்கும் யாரும் இதை செய்ய மாட்டாங்க, அதான் கேட்டேன். ஆத்திரமாக உரைக்க தோழியை முறைத்தாள். நீ என்னதான் முறைச்சாலும் என் தீர்மானத்துல எந்த மாற்றமும் இல்ல. அவள் பிடியிலிருந்து இறங்காமல் இருக்க இந்திராவுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. காயத்ரி, நீ யோசிச்சுதான் பேசுறியா? நீ செய்ய நினைக்கிறது சின்ன பிள்ளை விளையாட்டு கிடையாது.
அவள் புரிந்து கொள்ள மாட்டாளா என்ற எதிர்பார்ப்பு அவளிடம் மின்னியது. அது எனக்கும் நல்லா தெரியும் இந்திரா. ஆனா எனக்கு வேற வழியே இல்ல. இத நான் செய்யலன்னா என் அண்ணாவோட ஆத்மா சாந்தி அடையாது. அவள் கண்ணீர் குரலில் உரைக்க உள்ளுக்குள் உருகினாலும் அதை வெளியே காட்டாமல் மறைத்தாள். நீ செய்ய போற இந்த கொலையால மட்டும் உங்க அண்ணாவோட ஆத்மா அப்படியே குளிர்ந்து போயிடுமா? உங்க அண்ணாவே இப்ப இருந்திருந்தா இதை சம்மதிச்சிருக்க மாட்டாரு. அவள் சொல்ல கண்களில் நீரோடு அவளை ஏறிட்டாள். அதான் நீயே சொல்லிட்டியே இருந்திருந்தான்னு. அவர் இல்லாம போனதுதானே இங்க பிரச்சனையே. காயத்ரியின் குரல் கலங்கியது. ஐயோ ஆண்டவா, நான் ஒன்னு சொல்ல வந்தா அது ரிவர்ஸ்ல வேலை செய்யுதே. நொந்து போனாள் இந்திரா. காயத்ரி, கொலை செய்யறதே எவ்வளோ பெரிய ரிஸ்க். அதுலயும் நீ கொலை செய்ய நினைக்கிறது யாரோ ஒரு ஆள இல்ல, எஸ்பி பிரம்மா, பிரம்மா ஐபிஎஸ். ஒரு சாதாரண மனுஷனை கொலை செஞ்சாலே போலீஸ் அடுத்த நாளே அவங்கள மோப்பம் முடிச்சிடுது. இதுல ஒரு எஸ்பிய. அவளிடம் ஒரு பெரும் உதறலே உதயமானது. பிரம்மா பேர பாரு, விளக்கமாத்துக்கு பட்டு கொஞ்சம் மாதிரி பிரம்மாவா. ஆத்திரத்தில் பல்லை கடித்தாள். என்னடி சொன்ன? விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சமா? டிபார்ட்மெண்ட்ல அவரோட பேர் என்னன்னு தெரியும் தானே? டைகர். சவுத் சென்னையே அவரை பார்த்து அலறும். ரவுடி முதல் அரசியல்வாதி வரைக்கும் ஒருத்தன் அவர் முன்னால நிக்க முடியுமா? இதையெல்லாம் விட டிஐஜி ஐஜியே கூட அவரோட அப்ரோச் பார்த்து மிரண்டு தான் போயிருக்காங்க. யாராலையும் அவரை கட்டுப்படுத்தவே முடியல. அவர் வந்து இந்த 5 வருஷத்துல கிரைம் ரேட் எவ்வளோ கம்மியா இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அவள் கேட்க ஒரு நொடி அமைதியாக இருந்தவள் அடுத்த நொடி கோபமாக அவளை நோக்கினாள். நீ என்னதான் முறைச்சாலும் அதுதான் உண்மை. இந்திரா அழுத்திச் சொல்ல அவளது ஆத்திரம் அதிகரித்ததே தவிர குறையவில்லை. காட்டுக்குள் டைகர் எப்படி தன் எல்லையை வரையறுத்து தன் ஆளுகைக்குள் வைத்திருக்குமோ அப்படி.
Sample complete. Ready to continue?